ஸ்ரீனிவாச பெருமாள் அவதரித்த திருநாள் பாலாஜி ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. நம்மில் பலருக்கு இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் இருக்கும் திருப்பதி ஏழுமலையானோட அவதார தினம் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தில் ஸ்ரீனிவாச பெருமாளாக அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. இத்திருநாளில் திருப்பதியில் சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடத்தப்படும். இந்த ஆண்டு திருப்பதி பாலாஜி ஜெயந்தி டிசம்பர் 23 இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. அவர் பிறந்த தினமான இன்றைய நாளில் அவரை பற்றின உயர்வான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த திருப்பதி பெருமாள் பார்த்திங்கன்னா மூலவர் சிலை கிரானைட் கல்லால் செதுக்கப்பட்டிருக்கு. ஒரே கல்லாலான சிலை 8 அடி உயரம் உள்ளது. அவர் முகத்தை மட்டுமே நம்மால் காண முடியும். அவரது திருமேனி முழுவதும் பட்டு பீதாம்பரங்களாலும் நகைகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு, அதே போல் ஏழுமலையான் எப்போதும் உயரமான கிரீடம் அணிந்தே காட்சி தருவார். இந்த கிரீடமானது பார்த்திங்கன்னா 1000 கிராம் எடை கொண்ட சொக்க தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கு. வைரம், ரூபி, எமரால்டு போன்ற விலையுயர்ந்த கற்களை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வாரமும் இந்த கிரீடம் புதுசாக வேறு வேறு கிரீடம் மாற்றி வச்சு ஏழுமலையானை நம்ம தரிசிக்கலாம். ஏழுமலையானை நம்ம தரிசிக்க போகணுன்னா 7 மலைகளை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 7 மலைகள் என்னென்னா நம்ம மனித உடலில் இருக்க 7 சக்கரங்கள், ஆதார சக்கரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 7 சக்கரத்தை கடந்து சென்றால் சுவாமியோட தரிசனம் கிட்டுவது போல் மோட்ச பதத்தை நம்ம அடையலாம் என்று தத்துவத்தில் அமைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்தையும் குறிப்பிடுகிறது. அதாவது உண்மை, நேர்மை, அமைதி, அன்பு, அகிம்சை, சுயக்கட்டுப்பாடு, தியாகம் என்று வாழ்பவர்கள் கண்டிப்பாக சொர்க்கத்தை அடைவார்கள் என்பதை உணர்த்துவது கூட இந்த ஏழுமலையோட தத்துவமாக இருக்குது. இதை புரிந்து நடப்பவர்கள் கண்டிப்பாக இறைவனின் திருவடியை அடையலாம். ஏழுமலையான் அலங்கார பிரியர் என்பதால் தினமும் அவருக்கு அலங்காரம், அதாவது 1000 கிலோ பூக்கள், துளசி மாலைகள் முதலியவற்றால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த பூக்களை எல்லாம் மாற்றிடுவாங்களாம். அதனால் எப்போவுமே பார்க்கறதுக்கு பெருமாள் அழகாகவே காட்சி தந்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா அவர் அலங்கார பிரியர் அப்படிங்கிறதுனால இந்த வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருது. திருப்பதி பெருமாளே உலகத்தில் பணக்கார கடவுளாக இருக்கிறார். அதிக சொத்து, நகை, பணம் மற்றும் காணிக்கை அவருக்கு மட்டுமே பல ஆயிரம் கோடி பணம், வெள்ளி, தங்கம், ரத்தின கற்கள் அப்படி நிறைய வருது. இவை அனைத்துமே கோயிலோட வளர்ச்சிக்காக பயன்படுத்துகிறாங்க. இப்படிப்பட்ட பெருமாளோட பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவார்கள்? நம்ம பிறந்த நாள்னாலே நம்ம எப்படி கொண்டாடுவோம்? அப்படிப்பட்ட பெருமாளை பிறந்த நாளை நாம் கற்பனையில் தரிசிச்சுப்போம். ஏன்னா நம்மளால் திருப்பதிக்கு இப்போ இந்த தினத்தில் போக முடியாது. போயிருக்கிறவங்க புண்ணியம் பண்ணியிருக்கட்டும். நம்ம அவரை மனசால கற்பனையிலே அவரோட அந்த திருவுருவத்தை தரிசிப்போம்.
அவரோட பெருமைகளை இன்றைய தினத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறதே நம்ம செஞ்ச பெரிய புண்ணியம். அதோட நாம் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு துளசி வாங்கிட்டு போய் கொடுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, பெருமாளுக்கு வந்து பிரசாதமாக அவல் கொடுங்க. இது மாதிரி செஞ்சு உங்கள் பெயரில் அர்ச்சனை பண்ணிக்கிங்க. அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க பரவாயில்ல, நம்ம வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பெருமாள் படம் இருக்கும். அந்த பெருமாள் படத்துக்கு நம்ம வந்து சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு நெய் தீபம் ஏற்றி வச்சு துளசி மாலை சாற்றி அவங்களுக்கு வந்து பிரசாதமாக கல்கண்டு பால் இல்லைன்னா அவல் பாயசம் இப்படி முந்திரி பாதாம் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து செய்யுங்க. முக்கியமாக அவல் கல்கண்டு பாலுங்கிறது ரொம்பவே விசேஷம். இந்த டிசம்பர் 23ஆம் தேதி மாலை 6:45 வரைக்கும் இருக்குது. நம்ம வழிபடுறது பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 மணி வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு வழிபாடாக செய்வோம். அந்த 5லேருந்து 6 மணிக்கு அனைவரும் தீபம் ஏற்றி வச்சு உங்கள் உங்கள் வீட்லேயும் பெருமாளை கண்டிப்பாக வணங்குங்க. இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நம்ம வீடுகளில் சொல்லக்குள்ள ஆயிரக்கணக்கில் கூடி லட்சக்கணக்கில் பெருமாளோட பாதங்களை போய் அந்த மந்திரம் சேரட்டும். இந்த நேரத்தில் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து வழிபடுறதுங்கிறது பெருமாளோட அனுக்கிரகத்தை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். அவர் அவதரித்த இந்த தினத்தை திருப்பதியில் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். அதே நேரத்தில் நாமும் நம்ம வீட்டில் அவரோட எட்டெழுத்து மந்திரத்தை மனமுருகி சொல்லி பிரார்த்தித்து பெருமாளோட பிரியத்திற்கும் அருள் கடாட்சத்திற்கும் அருள் கடாட்சத்தையும் பெற்று வாழ்வில் செல்வம் மகிழ்ச்சி வெற்றி பெற்று இறுதியாக அவரோட திருப்பாதத்தை மோட்ச பதத்தை நம்ம பெறுவோம் என்பது ஐதீகம். இன்றைய நாளை எல்லாரும் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு அவரோட அருளை பெறுவோம். நமது சேனலில் குறைவொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. அதேமாரி பெருமாளோட திருமண பாடல், அற்புதமான அந்த பாடல், கண்ணன் பாடல்கள் நிறைய கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி. நான் உங்கள் சக்தி.